நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா நீங்க சொல்லுங்க மத்திய அரசு எனக்கு நிதி தரல உனக்கு நிதி ஏது நான் கொடுத்தத நான் கொடுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது நாலு நாடு மாநிலங்கள தான் நாங்க பெரும் வருவாயை பெருக்கிறோம் அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன் என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தர மாட்டேன்னு சொன்னா எப்படி என்ன கருத்துல எடுத்துக்கிறது அண்ணன் சீமான வரி கொடுக்க வேண்டாமா வரி அவர் சொல்றாரு பதினாறு அண்ணன் சீமான் அவருடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க கல்வி கொள்கையை பத்தி சீமான் பேசுறாங்க மொழிக் கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்பு மொழியாக ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணுமா புதிய கல்விக் கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் புதிய கல்வி கொள்கை அதே சொல்கிறோம் பயிற்று மொழி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில் மட்டும்தான் படிக்கணும் இது நீங்களே செய்யலைங்களே அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா செய்யல கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா செய்யல ஸ்டாலின் ஐயா நீங்கள் செஞ்சீங்களா செய்யல மோடி ஐயா செஞ்சுருக்காரு புதிய கல்விக் கொள்கையில் யாராக இருந்தாலும் என் மகன் உங்கள் மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில் தான் படிக்கணும் சீமான் அவர்கள் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பயிற்று மொழி தமிழ் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமொழி ஆங்கிலம் அஞ்சாவது வகுப்புக்கு மேல சொன்னதை தாண்டி நாங்க போறோம் நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்களே தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று அதுக்கப்புறம் என்ன விருப்ப மொழி அதான் சொல்ற விருப்ப மொழி மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க ஒரே சப்ஜெக்ட் மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் இந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் அது விருப்ப மொழி அதுல படிக்க மாட்டீங்க மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் நிதி ஏதுன்னு கேட்டா பதில் நீங்க சொல்லுங்க மத்திய அரசு எனக்கு நீதி தெரியல உனக்கு நிதி ஏது நான் கொடுத்ததல்ல நான் கொடுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது நாலு நாடு மாநிலங்கள் தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம் அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன் என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தர மாட்டேன்னு சொன்னா இது எப்படி என்ன கருத்தில் எடுத்துக்கிறது அண்ணன் சீமானவர் வரி கொடுக்க வேண்டாமா வரி அவர் சொல்றாரு இரண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் சீமான் அவருடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க கல்விக் கொள்கையை பற்றி சீமான் பேசுகிறாங்க மொழிக் கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்பு மொழியாக ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணுமா புதிய கல்விக் கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கும் என்னங்கையா வித்தியாசம் என்ன வித்தியாசம் இதை பாருங்க என்ன வித்தியாசம் புதிய கல்வி கொள்கை அதே சொல்கிறோம் பயிற்று மொழி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில் மட்டும்தான் படிக்கணும் இது நீங்களே செய்யலீங்களே அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா செய்யல கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா செய்யல ஸ்டாலின் ஐயா நீங்கள் செஞ்சீங்களா செய்யல மோடி ஐயா செஞ்சுருக்காரு புதிய கல்வி கொள்கையில் யாராக இருந்தாலும் என் மகன் உங்கள் மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில் தான் படிக்கணும் சீமான் அவர்கள் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பயிற்று மொழி தமிழ் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமொழி ஆங்கிலம் அஞ்சாவது வகுப்புக்கு மேலே வேணுமா வச்சுக்கோங்க நீங்கள் சொன்னதை தாண்டி நாங்கள் போறோம் நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்களே தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று அதுக்கப்புறம் வேணும் விருப்ப மொழி அதான் சொல்றோம் விருப்ப மொழி மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க ஒரே சப்ஜெக்ட் மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் இந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் அது விருப்ப மொழி அதில் படிக்க மாட்டீங்க மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்